சூப்பர் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடு ஒரு கட்டிலுங்க. போற மாடு ஒரு கட்டில். சூப்பர் தரமான மாடு. சூப்பர் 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 தரமான மாடுங்க. மாடு வெட்டி பெற்று போற மாட்டிற்கு ஒரு கட்டில். மணி மாடு சேவை ஒரு அப்படி. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. தம்பி 3 பேருக்கு மேல பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்ணே பரிசு சொல்லிட்டு இதெல்லாம் தவறு. சூப்பர் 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 தரமான மாடு. மேலப்பணி ராஜாக்கு சிரமர் கட்டு. மேலப்பணி ராஜாக்கு சிரமர் கட்டு. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. வடக்குப்பட்டி சிவசாமி சுரேஷ் மாடு. சுரேஷ் மாடு சூப்பர்ங்க. தரமான மாடு. சூப்பர் சூப்பர். தம்பி குஞ்சு கிடக்கூடாது. மாடு மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. மாடு கட்டில வைக்கிறேன். நட்சத்திர சிரமம். ஒரு தங்க காசு வாங்கி தம்பி. ஒரு தங்க காசு, நட்சத்திர ஒரு வெள்ளி காசு, ஒரு தங்க காசு, ஒரு கட்டி.
தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு,
3 பரிசு இந்த மாட்டுக்கு. 3 பரிசுக்கு உண்மையிலே மேல பண்ண ராஜாகுரு சார் அந்த மாதிரி சூப்பர் மாடுங்க.
வெள்ளி தங்கம் வெள்ளி.
மேல பண்ண ராஜாகுரு சார் அந்த மாதிரி சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. அண்ணா என்னன்னே எங்களுக்கு நீங்க
குடிப்பா குடிப்பா.
அண்ணா மாடுகார கூட்டி போடு தம்பி. தம்பி மாடுகார கூட்டி தம்பி சுத்தம் ஏறி தம்பி. டேய் ஏன் தம்பி இப்படி பண்ற? உன்னை எங்கேயும் போக மாட்டேங்கிற.
ஏய் ஏய் ஏமா தங்க காயின் வெள்ளிக்காயின் வாங்கிப்பா தம்பி. கால் பின்னிருக்கு. ஏய்
சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் பின்னாடி போற மாடு ஒரு டைனிங் டேபிள்
கட்டில் வாங்கிக்கினேன் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஆனா குடுங்கனே கொடுத்து விடுங்க.
வர்ற மாடு தம்பி உள்ள மாடுக்கு, உள்ள மாடுக்கு. ஆனா மாடு மாடு உள்ள நிற்கிறது.
மாடு சூப்பர் சூப்பர். நாராயணன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு இருக்கியா? கீழப்பானை நாராயண மாடு. ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புகழ். ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புகழ் நாராயணன் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ஆனா பின்னாடி போற மாட்டுக்கு ஒரு குக்கர் கொடுத்து காயப்பட்டு பஸ் பண்ணிக்கிறீங்க. சூப்பர் மாடுங்க.
போற அந்த மாட்டுக்கு
தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் முயற்சி. கலக்கல் மாடு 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 ரிட்டர்ன். மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை. மாடு ரிட்டர்ன். மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை. அது வாங்கின கட்டில அதுவே குத்தி பறக்க இருப்பா. எனக்கு கட்டில பத்தாது சைக்கிள் கொண்டு கேட்பா மாடு. எச்சரிக்கை எச்சரிக்கை.
ரொக்க பரிசு.
சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் அண்ணாமலை ரொக்க பரிசு. அமைச்சர் அண்ணாமலை புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஆகா சூப்பர்யா,
சூப்பர் மாடு
கட்டுல போடியா, கட்டுல போடு. தாசில்தார் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ரெண்டா. சூப்பர் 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 மாடு ரெடி பண்றது. ஒரு கட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டில் மாடு ரெடி பண்றது. வர்ற மாடு திருக்கணக்குடி ஒரு ஆள் குடி. சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் ஆச்சா சூப்பர் சூப்பர். 11 பிளஸ் ஒரு தங்க நாணயப்பா. 11 பிளஸ் ஒரு தங்க நாணயம். மாடு ரெடி பண்றது. சூப்பர் மாடுங்க.
மாடு சூப்பர்யா, மாடு சூப்பர்ங்க.
தரமான மாடு.
மாடு சுத்து பல்லாந்து சுத்துச்சுனா சூப்பர்யா. ஆகா ஆகா, அருமை அருமை அருமையா.
சூப்பர் சூப்பர். தரமான மாடு, தரமான வீரர். தம்பி மத்தாள் தொந்தரவு பண்ணாத.
நல்ல வீரர்யா, நல்ல வீரர்.
அடுத்த ஆள் தொந்தரவு பண்ணாத. ஆனா அடுத்த மாடு உட்காந்து என்ன உள்ள மாடு நிக்கிறது உட்காந்து.
சூப்பர் மாடியா. ஆகா, மாடுபிடி வீரர் சூப்பர், மாடு சூப்பர்.
மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தங்க காசியா, வாயா வாயா. அதிமுக ஒன்றிய செயலர் காசி கண்ணப்பன் மாடு வருவியா? அதிமுக ஒன்றிய செயலர் காசி கண்ணப்பன்.
தங்க நாணயம்பா.
தங்க
தங்க நாணயம். மாடு வெட்டி பெற்றது. ஒரு தங்க நாணயம். 11 பிளஸ் ஒரு தங்க நாணயம். ஒரு குக்கர் ஒரு ஆள். சூப்பர் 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 ஆச்சா சூப்பர். தரமான மாடு. மாடு ரெடி பண்ணி தம்பி ஒரு ஃபேன் வாங்கி தம்பி, ஒரு ஃபேன் வாங்கிங்க. ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. பிடிச்சுப்பார். சூப்பர் மாடு ரெடி பண்ணு. அண்ணா ஒரு ஃபேன், ஒரு ஃபேன் ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. Super super super. ஆச்சா தரமான மாடு, தரமான வீரர். மாடுபிடி வீரர் ரெடி. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர். தரமான மாடு, தரமான மாடு, தரமான வீரர். தம்பி மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடுங்க. மாடு ரெடி பண்ணுது. மேல ராஜா கூசம் ஒரு கட்டில்பா. மேல படுது. சூப்பர் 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 மாடுங்க. தரமான மாடு. சூப்பர் தரமான மாடு ரெடி பண்ணுது.
கட்டுக்குடியா
ஏஎஸ் அருண் மாடு சண்டைப்படி கிடாரி குசு மாடு வேலா. சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டது.
ஒரு பிளான் இந்த மாடு வெற்றி.
சூப்பர் சூப்பர். தரமான மாடு, தரமான ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான நல்லா பிடிச்சி. சூப்பர் மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டது. நல்ல முயற்சி. ரெண்டா வைக்கிங்க. இந்த
சுப்பையா மாட்டின் பேர் நாச்சி. பொங்கல் வாழ்த்துக்கள்.
சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது.
மாட்டுக்கார புதுப்பட்டி வக்கீல் பாண்டியராஜ் மாடு சூப்பர்யா. ஆகா வெற்றி பெற்றது. சூப்பர்யா சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டு வாங்கியா எம்கே பிரதர்ஸ் மாடு, புதுகை எம்கே பிரதர்ஸ் மாடு. ஆனா ரோசாப்பு குழுங்குதியா, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ரோசாப்பு மாடு. புடிச்சு பாரு. சூப்பர்யா, கட்டில் போடியா, கட்டில் போடியா, சூப்பர் மாடியா, கட்டில் போடு பாரு.
Super super super. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு
சூப்பர்
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர்யா,
சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடுங்க. தம்பி மாடு விழுந்தா பிடிக்காதீங்க.
அருமை அருமை அருமை.
தம்பி மாடு விழுந்தா பிடிக்காதீங்க. ஆனா வீரருக்கும் பரிசு, மாட்டுக்கும் பரிசுனே. மாடு கீழே விழுந்து.
மாடு சுத்து மாடியா, சூப்பர் மாடியா,
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர்.
அச்சடா சூப்பர் சூப்பர். அச்சடா சூப்பருங்க. தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர்.
நல்ல மாடு, நல்ல குடி, நல்லா குடிச்சுக்க.
தம்பி நல்லா புடிச்சுக்க தம்பி. சூப்பர் மாடு. மாடு வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு வெற்றி பெற்றார்.
தம்பி ஒரு கட்டில் வாங்கி தம்பி, ஒரு கட்டில் வாங்கி தம்பி.
ஒரு கட்டில் வாங்கி, ஒரு கட்டில் வாங்கிய, ஒரு கட்டில் வாங்கிய.
உண்மையிலே மாடு தரமான மாடுங்க. வர்ற மாடு செம்பூதி நாடு விஜய் மாடு. ஏற்பா தரமான மாடு, சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்காரு தம்பி. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். நல்ல முயற்சி தம்பி உண்மையில
வாங்க, பேன் வாங்கிக்க, பேன் வாங்கிக்க.
தம்பி. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்லா பிடிச்சிருக்காரு. மத்தாலும் தொந்தரவு பண்ண. சூப்பர் மாடுங்க. சூப்பர் முயற்சி, மாடு வெட்டி போட்டு வீரர் முயற்சி கொண்டு மாடு.
பெரிய அண்டையா
சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க. நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி, மாடு வெட்டி பெற்றது.
கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. பெரிய அண்டா
சூப்பர் மாடுங்க. தரமான மாடுங்க.
சூப்பர் மாடுதான்.
மாடு வெட்டி பெற்றது.
பெரிய
ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடு தம்பி. தம்பி தம்பி மஞ்சள் தம்பி. அட ஏன் தம்பி இப்படி பண்றீங்க? புடிச்சு பாரு. ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர், மாடு வீரர். கோவில் மாடு அவிழ்த்து விடப்படுகிறது.
செந்தில் ராஜா மாடு, அருமை அருமையா, அழகியா அழகியா, அற்புதம் அற்புதம், சூப்பர்யா சூப்பர். என்ன மாடுப்பா? அடடடடடா, இப்படிலாம் இருக்கணும். கண்ணுக்குட்டி பிடிக்கிறாங்க. சுந்தர சோழன் இளங்கோ வீட்டுக்கு வந்த மாடு, நாகனி வயல் அடைக்கல மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க. உறுதுணையா இருந்த சம்ம மாடு, சம்ம மாடு வெற்றி பெற்றது. ஆகா சூப்பர்யா. சண்முகம் சுந்தரம் சூப்பர் மாடியா. ஆகா ஆகா திரும்புது. ஒரு அண்டா போடு, ஒரு அண்டா போடு, அண்டா போடு, அண்டா போடு. அருமையா, சூப்பர்யா, சூப்பர், சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. மாடு போயிடுச்சு அங்கிட்டு. வேட்டை ஏற்படுகிறார், வேட்டை ஏற்படுறார், வேட்டை ஏற்படுற மாதிரியே போறாரியா, வேட்டை ஏற்படுறாரியா, வேட்டை கட்டில் போட்டு கருப்பனா காளையா. ஆகா கருப்பன் ஜெயிச்சு. ஆகா நிக்கிறாயா, அவன் தொட்டு பாரியா. மாடுபிடி வீரர்னா என்ன கிட்ட நெருங்க முடியலையே.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர்.
ஆஹா மாடு
சூப்பர் சூப்பர் தரமான மாடு. அசரா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வேலு மேலத்தானி எஸ்ஐ வேலுசாமி அவர்களுக்கு வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. மேலத்தானியை
தொட்டுப்பார், தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. கட்டில் வைக்கிங்க. மாடு வெற்றி பெற்றது. கைப்பிடிச்சது ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க.
அது என்னப்பா கயிறு?
மாடு வெற்றி பெற்றது.
புலிப்பட்டி பிள்ளையம்மன் கோவில் மாடு, பொன்னுசாமி மாடு,
சரவாத மாடு சூப்பர் மாடுங்க. அசரா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. லெப்ட் மாடு.
கண்ணப்பன் மாடு.
சூப்பர் மாடு. லெப்ட் ரைட் அடிச்சு போயிட்டே இருக்க. மாடு வெற்றி பெற்றது. ஒத்துழைப்பு கொடுங்க. பேட்டை பிளீஸ். ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி கொண்டு பிடிக்காதீங்க. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர். நல்ல முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ரெண்டாவது தம்பி.
வரட்டு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க. தரமான மாடு, தரமான வீரர். மாடு வெற்றி பெற்றது. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
வர்ற மாடு.
ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. ஆதிசேவன் தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு
பொன்னமராவதி
பாண்டியன் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு குக்கர், ஒரு குக்கர். சூப்பர் மாடு, சூப்பர். தம்பி கால் பின்னாடி. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வீர சூப்பர் மாடு வெற்றி பெற்றார்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. குக்கர்
தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங். தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிக்க தம்பி. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
மாடு கருப்பன் நிக்கி மாடு. சூப்பர் புரியாதையா?
சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
குக்கர் வாங்கி தம்பி, ஒரு குக்கர் வாங்கிங்க.
ஆண்ட கருப்பு வருது.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். மத்தால் தொந்தரவு பண்ணாத. சூப்பர். இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில். SSL chairman சத்திய ஒரு கட்டில் தொட்டுப்பார். தம்பி கால பண்ணாதீங்க. தரமான மாடு, தரமான மாடு, தரமான வீரர். 1 2 3 4 5 6 7 8 9.
10 மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி ஒரு கட்டின ஒரு வீரப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு ஃபேன் வாங்கி தம்பி. சூப்பர்ப்பா. ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். மாடு தரமான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளக்கால மாடு சூப்பர்யா. ரோஜா குழுங்க வெற்றி பெற்றது மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் வாங்கிக்கங்க.
கட்டில் வாங்கி, கட்டில் வாங்கி.
ஆசிரியர் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு குக்கர், ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு காலையூர் சங்கர் சும்மா போடுங்க சண்டை.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர்.
சூப்பர்.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
வைரமுத்து சார்பாக ஒரு ஒரு இந்த மாட்டுக்கு
சூப்பர், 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 சூப்பர். தரமான மாடு. தம்பி காலை பின்னாடி முடிங்க. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்காரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த வீரருக்கு ஒரு பேன் கொடுங்கய்யா. முன்னாள்
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அந்த ஒரு 150 வாழ்த்துக்கள், 150 பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஒரு பேன் வாங்கியா, ஒரு பேன் வாங்கி. சூப்பர், அழகு, அற்புதம், அழகு, அழகு.
சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெட்டுவார். ஒரு கருப்பன் தம்பிட்டாயா.
சூப்பர், தரமான மாடு.
சூப்பர்யா, சூப்பர் மாடியா.
தம்பி இடையில போய் பிடிக்க கூடாது தம்பி. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். நல்ல முயற்சி தம்பி. சிண்டா கிட்ட போய் பிடிச்சிருக்கீங்க, இன்னும் நல்லா பிடிச்சிக்குங்க. சூப்பர் மாடு, சூப்பர் மாடுபிடி வீரர், சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரருக்கு ஒரு அண்டா.
அண்டா அண்டா அண்டா. இந்த மாட்டுக்கு
சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங்
தள்ளிக்கு தம்பி. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர். ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர்.
சூப்பர். அழகு,
சூப்பர் மாடு, சூப்பர் முயற்சி தம்பி.
அற்புதம்,
நல்லா பிடிச்சிருக்காரு. காலை பின்னாடி பிடிங்க தம்பி.
சூப்பர் சூப்பர்
காலை பின்னாடியே, காலை முன்னாடி விடாதீங்க.
சூப்பர். மாடுபிடி வீரர் சூப்பர், மாடு
வீரர், வீரர் வெற்றி பெற்றார்
வீரர் வெற்றி பெற்றார். டைனிங் டேபிள் இருப்பா.
தம்பி. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். நல்ல மாடு, நல்ல வீரர். நல்லா பிடிச்சிருக்க தம்பி.
வர்ற மாடு மகாலட்சுமி,
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு வாங்கி தம்பி. அண்டா வாங்கி தம்பி.
வர்ற மாடு மகாலட்சுமி லட்சுமி மாடு எஸ்புதூர்.
நூத்தி தம்பி உங்களே சொல்றேன், கிளம்புங்க தம்பி.
இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர் பரிசு, இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர் பரிசு. நின்று விளையாடுறியா? சூப்பர், குக்கர் பரிசு.
ஈச்சம்பட்டி தெய்வத்திரு ரவி
வர்ற மாடு
சூப்பர் மாடுங்க தம்பி. நல்லா பிடிச்சிருக்காரு, நல்லா பிடிச்சிருக்கீங்க. காலை பின்னா பிடிங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். விட்டுருங்க தம்பி.
அண்டா அண்டா கொடுங்க. வர்ற மாடு மரியாதை எங்க பில்ற அண்டா, பெரிய அண்டாயா.
வர்ற மாடு பழையப்பட்டி சின்னைய மாடு.
மாடு புடி மாடு,
கண்ணாயிரம் சுந்தர வெள்ளையன் நினைவாக
மாடு. ஏ கையில புடிங்க, ஏ கையில புடிங்க.
கையில புடிங்க, கையில புடி, கையில புடி. மாடு விடாத. ஏய் மாடு விடாத.
ஒரு டோர் வந்து ஸ்டார்ட் பண்ணு.
ஏய் மாடு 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 புடி. ஏய் கையில புடி. ஏய் அறிவட்டம். ஏய் ஏய் இந்த மாட்டை புடிங்க. அறிவட்டம் என்ன பண்ணாங்க? ஏய் கயிறோட வராதீங்க. இடையப்பட்டி சாந்தி சாந்தி சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. போடியா போடியா.
வர்ற மாடு சுந்தரம் இளங்கோ சார்பாக மாடு ஆலயில் அன்பில் நண்பர்கள் கவுடன் மாடுபடி வீரர் வெட்டிப்பட்டா அந்த வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. கூட்டி போகணும். சூப்பர் மாடுங்க. அடுத்த மாடு
நல்லூர் நல்லூர் சின்னம்மாள் கோவில்
புதுக்கோட்டை டெப்டி கலெக்டர் முருகேசன் சார் மாடு. மாடு வெட்டிப்பட்டு ஒரு ஃபேன் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீடு, நல்ல மாடு, நல்ல வீடு, நல்ல முயற்சி. மத்தாலும் தொந்தரவு பண்ணாத தம்பி, வாழை பிடிக்காத. மாடுபடி வீரர் வெட்டிப்பட்ட ஒரு ஃபேன் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெட்டிப்பட்டு வர்ற மாடு ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கார ஒரு குக்கர், ஒரு குக்கர், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டிப்பட்டது.
தடக்குட்டி மருது சூப்பர் மாடியா. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு குக்கர். இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர். சூப்பர் குடிகாரையா, அருமையா மாடு சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டின் பெயர் வெற்றி. ஆடுற ஆடுற மாட்டின் பெயர் வெற்றி. இரண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்காருக்கு ஒரு அண்டா வருதுங்க.
மாட்டுக்கு ஒரு குக்கர், ஒரு குக்கர், ஒரு ஆள், ஒரு ஆள். கொண்டு பிடிக்க முடியும். சூப்பர். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். தம்பி ஒரு ஆள் பிடிச்சி ஒரு ஆள் கெடுத்துவிட்டேன். அந்த மாட்டுக்கார பரிசாங்க தம்பி.
சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர். ஆஹா சூப்பர்யா, அழகு அழகு.
மாடு செங்கலக்கார கோயில் மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெட்டிப்பட்ட. ஓங்கி உடக்கட்டு மாடு வெட்டிப்பட்ட. தொட்டு பாரு. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். தம்பி,
அழகு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடு, தரமான வீரர். நல்ல முயற்சி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் வீரர், சூப்பர் மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி அவர் வரட்டும். ஒரு டைனிங் டேபிள் வாங்கி தம்பி, ஒரு டைனிங் டேபிள் 10,000 மனசாக்கிங்க.
10,000 ரூபாய் பணத்தை வாங்கி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், தரமான மாடுங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி அந்த வீரருக்கு ஒரு அண்டானே மாடு சூப்பர் மாடு.
தம்பி ஒரு ஆள் பிடிச்சா தொந்தரவு. சூப்பர் மாடு தம்பி, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். 1 2 3 4 5 6 7 8 9 10 மாடு வீரர் அண்டாக்கி தம்பி. அந்த மாடு பழனிசாமி இருக்கிற மாடு. சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர், நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்காரு. மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடு, வீரர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
பெரிய அண்டா இருக்கியா?
ஒரு பெரிய அந்த சூப்பர் மாடுங்க.
Super
super super super மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாவட்டம் அடைக்கம்பட்டி சிதம்பரம் பயமறியா தம்பிகள் மாடு வெற்றி பெற்றது.
காவல் ஆய்வாளர் பத்மா மேடத்துக்கு டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள் SK கருப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், தரமான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது தம்பி. மாடு பிடிக்காது, வெட்டி பெற்றது. மாடு பிடிக்காது தம்பி, விட்டுறது தம்பி, விட்டுருங்க விட்டுருங்க. மாடு வெட்டி பெற்றது பாரு. சூப்பர் மாடு. சூப்பர் சூப்பர் ஆச்சா சூப்பர். தரமான மாடு. ஒரு கட்டிலுங்க. போற மாடு ஒரு கட்டில்.
இளங்கோவன் சார்
சூப்பர்யா, தரமான மாடு. சூப்பர் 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 தரமான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. போற மாட்டிற்கு ஒரு கட்டில். மேல மணி மாடு சேவை ஒரு அப்படி. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது தம்பி. 3 பேருக்கு மேல பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்ணே பரிசு சொல்ல தெரியாது, இதெல்லாம் தவறு. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் தரமான மாடு. மேலப்பணி ராஜாக்கு சிரமம் கட்டு, மேலப்பணி ராஜாக்கு சிரமம் கட்டு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. வடக்குப்பட்டி சிவசாமி சுரேஷ் மாடு, சுரேஷ் மாடு சூப்பர்யா, தரமான மாடு. சூப்பர் சூப்பர் தம்பி, குளிச்சு கிடக்கூடாது. மாடு மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. மாடு கட்டில வைக்கிறீங்க. நட்சத்திரம் சிரமம். ஒரு தங்க காசு வைக்க தம்பி, ஒரு தங்க காசு, நட்சத்திரம் ஒரு வெள்ளி காசு, ஒரு தங்க காசு, ஒரு கட்டி.
தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு,
3 பரிசு இந்த மாட்டுக்கு, 3 பரிசுக்கு.
வெள்ளி தங்கம் வெள்ளி.
உண்மையிலே மேல பண்ண ராஜாகுரு சார் அந்த மாதிரி சூப்பர் மாடுங்க. மேல பண்ண ராஜாகுரு சார் அந்த மாதிரி சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. அந்த என்னமே எங்களுக்கு நீங்க
குடிப்பா குடிப்பா.
அந்த மாடுகார கூட்டி போடு தம்பி, தம்பி மாடுகார கூட்டி தம்பி சுத்தம் பண்ண ஏறி தம்பி. டேய் ஏன் தம்பி இப்படி பண்ற? உடனே போக மாட்டேங்கிற.
ஏய் ஏய் ஏமா தங்க காயின் வெள்ளிக்காயின் வாங்கிப்பா தம்பி, கால் பின்னிருக்கு. டேய்
சூப்பர் மாடுங்க, சூப்பர் சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் பின்னாடி போற மாடு.
கட்டில் வாங்கிக்கினேன், உங்களுக்கு சொல்லியாச்சு. அட குடுங்கனே, கொடுத்து விடுங்க.
வர மாடு தம்பி, உள்ள மாடு உள்ள மாடு.
அடே மாடு சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு மாடு உள்ள நிற்கிறது.
நாராயணன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு இருக்கியா? கீழப்பாணி நாராயண மாடு. ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புகழ், ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புகழ் நாராயணன் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ஆனா பின்னாடி போற மாட்டுக்கு ஒரு குக்கர் கொடுத்து காயப்பட்டிருந்தா பஸ் பண்ணிக்கிறீங்க. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், சூப்பர் முயற்சி.
போற அந்த மாட்டுக்கு கலக்கல் மாடு
மாடு மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை. அது வாங்கின கட்டில அதுவே குத்தி பறக்க இருப்பா. எனக்கு கட்டில பத்தாது சைக்கிள் கொண்டு கேட்பா மாடு. எச்சரிக்கை எச்சரிக்கை.
ரொக்க பரிசு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சுத்தமா
டாக்டர் அண்ணாமலை ரொக்க பரிசு. அமைச்சர் அண்ணாமலை புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஆ சூப்பர்யா, சூப்பர்.
மாடு மாடு.
கட்டில் போடு. தாசில்தார் மாடு வெற்றி பெற்றது.